Zeeraf Audio Novels தீராத காதல் நீ, அத்தியாயம் 13. அண்ணா, அம்மா பேசியதை நினைச்சு ஃபீல் பண்றீங்களா என்றாள் மிருனா. தன் தமையனை பார்க்க அலுவலகம் வந்திருந்தாள் அவள். இப்போதும் தன் அன்னைக்கு தெரியாமல் தான் வந்திருந்தாள். அதெல்லாம் இல்லடா, இது வழக்கமா நடக்கிறது தானே என்றான் சலனமே இல்லாத குரலில். உங்களுக்கு எவ்வளோ ஃபீலிங்கா இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்புறம் அந்த பொண்ணு மேகா, அவங்கள பத்தி தெரியாம அம்மா அப்படி பேசிட்டாங்க. அவங்களும் ஃபீல் பண்ணியிருப்பாங்கல்ல என்றாள் வருத்தத்துடன். நான் சொல்லிட்டேன், இதை விடு, அம்மா எப்படி இருக்காங்க என்றான் பேச்சை மாற்றும் விதமாக. நல்லா இருக்காங்க. அப்புறம் அம்மாவும் நானும் அன்னைக்கு உங்களை பார்க்க தான் வந்தோம் மிருனா சொல்ல சர்வாவிற்கு இது மிகப்பெரிய வியப்பாக இருந்தது. என்ன சொல்ற மிருனா, அம்மா என்ன பார்க்க வந்தாங்களா என்றான் வியப்பும் சந்தோஷமுமாக. ஆமாண்ணா, விஷயம் என்னன்னா என்ன பொண்ணு கேட்டு வந்திருந்தாங்க. இது சொல்லும் போதே மெரினாவின் முகம் சிவந்து போனது. என்னடா சொல்ற, நிஜமாவா? இதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை என்றான் முகம் கொள்ளா சந்தோஷத்துடன். சர்ப்ரைஸா அம்மா மூலமா உங்களுக்கு இது தெரிய வரட்டுமேனு தான் நான் சொல்லல. நல்ல ஃபேமிலி, மாப்பிள்ளை சொந்தமா பிஸ்னஸ் பண்றாரு. என்னை எங்கேயோ பார்த்தாராம், பிடிச்சு போச்சான். அவங்க அம்மா அப்பா அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க. அம்மாக்கு இதுல விருப்பம்தான். இன்னும் 6 மாசம் படிப்பு இருக்கு, அது முடிஞ்சதும் மேரேஜ் வச்சுக்கலாம்னு பேசியிருக்காங்க. என் கல்யாணத்தை பத்தி என் அண்ணனுக்கு சொல்லலைன்னா எப்படி? அதான் அம்மா கிட்ட உங்கள்கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேச சொன்னேன். முதல்ல முடியாதுன்னு வீரப்பா நின்னவங்க எனக்காக உங்ககிட்ட பேச வர சம்மதம் தந்தாங்க. வீட்டில் வந்து பார்க்க அவங்க விரும்பல. நீங்க நடத்துற முதியோர் இல்லத்தை பத்தி அசோக் அண்ணா சொன்னாரு. இப்போ அங்கதான் போயிருக்கீங்கன்னு சொன்னாரு. அதான் அங்கேயே வச்சு பேசலாம்னு அம்மாவும் நானும் வந்தோம். மேகாவை பார்த்து அம்மாக்கு கோபம் வந்துடுச்சு. தப்பா நினைச்சு வந்த விஷயத்த மறந்து கத்திட்டு போயிட்டாங்க. வருத்தத்துடன் முடித்தாள் மெரினா. சாரிடா குட்டிமா, எல்லாம் என்னாலதான். அம்மா இவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்காங்க. ஆனா நான் என கவலை கொண்டவனின் கரம் பற்றியவள். ஃபீல் பண்ணாதீங்கண்ணா. மேகாவை பத்தி அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அவங்களும் நல்ல பொண்ணா அப்படி பேசினதை நினைச்சு வருத்தப்பட்டாங்க. இன்னொரு நாள் உங்ககிட்ட பேச வரதா சொன்னாங்க. அப்புறம் அண்ணா, அம்மாக்கு இப்போ கொஞ்சம் கோபம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கடவுள் புண்ணியத்துல அவங்க உங்களை மன்னிச்சிட்டா நாம முன்னாடி மாதிரி சந்தோஷமா ஒன்னா இருக்கலாம். அவள் முகத்தில் ஏக்கம் அதிகளவில் தெரிந்தது. என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றதுக்குள்ள கொஞ்ச நாளாச்சும் எனக்கும் அவ கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு என்று தமையனின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள் மிருனா. மிருனாவிற்கு பெண் கேட்டு போகும் விடயம் சர்வாவிற்கு முன்கூட்டியே தெரியும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த மாப்பிள்ளை பையன் முதலில் சர்வாவிடம்தான் அவன் தங்கையை பிடித்திருப்பதாக கூறினான். அந்த பையன் பிசினஸ் சர்க்கிளில் சர்வாவிற்கு பழக்கம் என்பதால் சர்வாவிற்கும் விருப்பம்தான். அதனால் தன் அம்மாவிடம் சென்று பேசும்படி கூறினான். இது சர்வாவிற்கும் மாப்பிள்ளை பையனுக்கும் மட்டும் தெரிந்த விஷயம்.
அடுத்த நாள் மீட்டிங்கிற்காக ஹோட்டலிற்கு செல்ல ஆயத்தமானார்கள் சர்வாவும் மேகாவும். அவர்களுடன் அசோக்கும் புறப்பட்டான். மதியம் 4 மணிக்கு மீட்டிங். அசோக் முன்கூட்டியே அனைத்தையும் ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். அதனால் போனதுமே சில பல அறிமுகத்திற்கு பிறகு மீட்டிங் ஆரம்பமானது. எப்போதுடா இந்த மீட்டிங் முடிவடையும் என வேலையே இல்லாமல் அங்கு அமர்ந்திருந்தாள் மேகா. அவள் புலம்பல் அவர்களுக்கு கேட்டது போல் சற்று நேரத்தில் நல்ல முறையில் மீட்டிங் நிறைவடைந்தது. பெரிய டீலிங் ஒன்று சர்வாவின் கைக்கு வந்திருக்கிறது. அதன் தாக்கம் அவன் முகத்தில் சந்தோஷமாக வெளிப்பட்டது. சார், கிளம்பலாமா? அனைத்தும் நல்லபடியாக முடிந்த நிலையில் கையெழுத்து வாங்க வேண்டிய பேப்பர் அனைத்திலும் கையெழுத்து வாங்கிவிட்டு சரியான முறையில் அதனை ஃபைல் பண்ணிவிட்டு சர்வாவின் முன்பு வந்து நின்றான் அசோக். இல்ல அசோக், நீ கிளம்பு, நான் நைட்குள்ள வீட்டுக்கு போயிடுவேன். மேகா, நீ அசோக் கூட கிளம்பு என்றான் சர்வா. ஐயோ, கிளம்புனா நான் எப்படி சுஹானா தந்த மயக்க மருந்து உங்களுக்கு தரது என யோசித்தவள் ஏதோ யோசனை வந்தவளை, ஓகே நந்து, அசோக் அண்ணா நீங்க போங்க, என் திங்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன் என்றாள். அசோக்கும் சர்வாவிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டு விட மேகா தன் கைப்பையில் போன், கைக்குட்டை, அதோடு அவள் கொண்டு வந்திருந்த ஃபைல்ஸ் என அனைத்தையும் மெல்லமாக எடுத்து வைத்து கொண்டிருந்தாள். நீ எடுத்துட்டு கிளம்பு மேகா என சொல்லிவிட்டு அவன் பாத்ரூமிற்குள் நுழைய போக, நந்து நீங்க லஞ்சுக்கு அப்புறம் எதுவும் சாப்பிடல, கரெக்டா 5 o'clock coffee குடிப்பீங்களே, இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுடட்டுமா என்றாள். அவளுக்கு மறுப்பு கூற அவன் மனம் ஒத்துழைக்கவில்லை. அதனால் சரி என சம்மதித்துவிட்டு பாத்ரூமினுள் நுழைந்தான். இங்கு மேகா கடகடவென்று குட்டி குட்டி பாக்கெட்டில் இருந்த காஃபி தூளையும் சர்க்கரையையும் பிளாஸ்கில் இருந்த சுடுநீரில் கலக்கி அவனுக்கு பிடித்தமான பால் ஊற்றாத கருப்பு காஃபியை தயாரித்தவள் சுஹானா தந்த மயக்க மருந்தையும் அதில் கலந்தாள். அவள் தயாரித்த சற்று நிமிடத்தில் சர்வாவும் வந்துவிட தன் தயக்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அவனுக்கு காஃபி நிறைந்த கப்பை நீட்ட thanks என்று ஒற்றை சொல்லுடன் வாங்கி கொண்டான். சரி, அப்போ நான் கிளம்புறேன், பாய் என தலையசைக்க அவனும் பாய் என தலையசைத்து விடை கொடுத்தான். வாசல் கதவு வரைக்கும் மெதுவான நடையுடன் நடந்தவள் திரும்பி பார்க்க அவன் அவள் கொடுத்த காஃபியை அருந்திக் கொண்டிருந்தான். ஏனென்று தெரியாத அளவிற்கு அவளது இதயம் தாறுமாறாக துடித்தது. தன்னை நம்பியவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டிருக்கிறோமே என்று மனம் கலங்கியது. இல்ல, இது தப்பு, அது என்ன மாதிரியான மருந்துன்னு கூட எனக்கு தெரியல, நான் அவரை தடுத்துடுறேன், என்ன செய்யறதா இருந்தாலும் நேரடியாவே செய்திடலாம், இந்த துரோகம் பண்ற வேலையெல்லாம் வேணாம் என அவள் மீண்டும் சர்வாவை நோக்கி செல்ல போன நேரம் அவளது போன் அலறியது. திரையில் சுஹானாவின் பெயர் தோன்றவே வேகமாக அவ்விடத்திலிருந்து நகர்ந்தவள் போனை ஏற்று காதிற்கு கொடுத்தாள். ஹலோ மேகா, பிளான் சக்சஸ் தானே? சுஹானா கேட்க, ஆ ஆமா சுஹானா, ஆனா கில்ட்டியா இருக்கு. அவருக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்யறேன்னு குற்ற உணர்வா இருக்கு. அது நிஜமாவே மயக்க மருந்து தானே? அவருக்கு எதுவும் ஆகாதுல என்றாள் படபடப்புடன். ரிலாக்ஸ் மெகா, நிஜமா மயக்க மருந்து தான் கொடுத்தேன். அப்புறம் எதுக்கு உனக்கு கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கு? அவன் உன்னோட அக்கா சாவுக்கு காரணமானவன். அப்படியெல்லாம் நீ அவனுக்கு பாவம் பார்க்க கூடாது. சுஹானா அவளது மனதில் நெஞ்சை விதைக்க, கரெக்ட் தான், ஆனா ஏதோ நெருடலாவே இருக்கு. நீ என்ன செய்யறதா இருக்க என்றால் அவளின் பிளானை தெரிந்து கொள்ளும் அவளில். முடிச்சிட்டு சொல்றேன், நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் உனக்கு அப்புறம் கூப்பிடுறேன் என அழைப்பை துண்டித்தாள். மனதில் பாரம் குறையாமல் அசோக்குடன் வீட்டிற்கு புறப்பட்டாள் மேகா. நைட் வீட்டுக்கு வந்துடுவேன் என்று சொல்லி அனுப்பிய சர்வா மணி இரவு 12 ஆகியும் வந்து சேராமல் போனதில் மனம் பதை பதைத்தது. சர்வா பல நேரம் இரவு நேரத்தில் வீட்டிற்கு வராமல் இருப்பது சகஜம் என்பதால் பாஸ்கர் உறங்க சென்று விட்டான். மனம் கேளாமல் மேகா அவனின் எண்ணிற்கு அழைக்க முழு ரிங்கும் போய் கட்டானது. அவனுக்கு எதுவும் ஆகியிருக்குமா என்ற எண்ணமே இதயத்தை தாறுமாறாக துடிக்க வைத்தது. உடனே சுஹானாவிற்கு அழைத்தாள். சுஹானா, நந்து இன்னும் வீட்டுக்கு வரல, அவருக்கு என்னாச்சு, என்ன பண்ண அவர என்றாள் பதட்டப்பட்ட குரலில். ஹேய் ரிலாக்ஸ் மெகா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவனை கொலை செய்ய நோக்கம்லாம் எனக்கு இல்லை. மிட் நைட் இல்லைன்னா மார்னிங் வருவான், அவனை பத்தி கவலைப்படாம நிம்மதியா தூங்கு என்றாள் சுஹானா. உன் பேச்சை நம்புறேன், ஆனா நீ சொன்னதுக்கு மாற அவருக்கு ஏதாவது ஆகியிருந்தா உன்னை நான் சும்மா விட மாட்டேன். மேகாவின் பேச்சில் சுஹானாவினுள் பல குழப்பங்கள். ஏன் மேகா, அவனை பழிவாங்க வந்தவதானே நீ? அவனுக்காக என்னையே வான் பண்ற? ஒருவேளை முன்னையும் அவன் வலையில விழ வச்சுட்டானா என்றாள் நக்கலாக. அவரோட தப்பான பார்வை கூட இதுவரை என் மேல பட்டதில்லை. என்னை நம்பினவருக்கு துரோகம் பண்றேன்னு புரியுது. பட் என் அக்கா சாவுக்கு நியாயம் கிடைக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. ஓகே, அப்புறம் என்ன, அவனை பத்தி நினைக்காம ரிலாக்ஸ்டா தூங்க, குட் நைட் என்று விட்டு வைத்தாள் சுஹானா. சுஹானா உறுதியாக அவனுக்கு எதுவும் ஆகாது என்று சொன்னதினால் அவளுள் இருந்த பயம் சற்று குறைந்திருந்தது. ஆனால் அவனை பார்க்கும் வரையில் அவளால் நிம்மதியாக இருக்க முடியாது. அன்றைய இரவு பொட்டு தூக்கம் கூட இல்லாமல் போனது அவளுக்கு. மணி காலை 7 ஆகியும் சர்வா வரவில்லை. மேகாவினுள் இருந்த பதட்டம் அதிகரிக்க பாஸ்கரிடம் இதை பற்றி பேசினாள். அவனோ, சில நேரம் இப்படி நடக்கிறது சகஜந்தாமா, நீ கவலைப்படாத, சார் வந்துடுவாரு என அவளுக்கு தைரியம் கூறினான். இரவு 1 மணிக்கு மேல் சர்வாவின் போன் ஸ்விட்ச் ஆஃப் என வரவே அவளால் போனில் தொடர்பு கொள்ள இயலாமல் போனது. அந்த நேரம் அவளுக்கு அசோக்கின் ஞாபகம் வர உடனே அவனுக்கு அழைத்தாள். சர்வா இன்னும் வரவில்லை என்பதை பற்றி கூற அசோக்கிற்கு சற்று திகைப்புதான். நைட் வந்துடுவேன்னு தானே சொன்னாரு, சரி நான் நேரா ஹோட்டலுக்கே போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்றான் அசோக். அசோக்கின் பதிலை எதிர்பார்த்து காத்திருக்க துவங்கினாள் மேகா. அசோக் ஹோட்டலிற்கு விரைந்தான். சர்வா தங்கியிருந்த அறையின் கதவை தள்ளியதுமே தானாக திறந்து கொள்ள அவனுக்கு அதிர்ச்சிதான் இது. வேகமாக உள்ளே செல்ல சர்வா ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறானா மயக்கத்தில் இருக்கிறானா என்று அறிய முடியாத நிலையில் இருந்தான். அசோக் அவன் தூக்கத்தில்தான் இருக்கிறான் என நினைத்து சார் சார் என அவனை தட்டி எழுப்ப சர்வாவும் சிரமப்பட்டு கண்களை திறந்தான். சார் என்னாச்சு? நைட் வீட்டுக்கு போயிடுவேன்னு தானே சொன்னீங்க, இங்கேயே தங்கிட்டீங்களா என்றான் அசோக். தலையை பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்தவன், வீட்டுக்கு போகணுன்ற மைண்ட் செட்ல தான் இருந்தேன், ஆனா என்னாச்சுன்னு தெரியல, அசந்து தூங்கிட்டேன் போல என்றவன் தலையை தாங்கியபடி இருந்தான். என்னாச்சு சார், தலைவலிக்குதா என்றான் அசோக். என்னன்னு தெரியல அசோக், தலை பயங்கரமா வலிக்குது. அண்ட் நான் எப்போ தூங்கினேன்னு எனக்கே தெரியல. காஃபி தான் குடிச்சிட்டு இருந்தேன், அதோடைய மயக்கம் வர மாதிரி ஃபீல் ஆச்சு. அடுத்து என்ன நடந்ததுன்னே ஞாபகம் இல்லை என்றான் சர்வா நேற்று நடந்ததை யோசித்தவாறே. மீட்டிங் ஸ்ட்ரெஸ்ல டயர்டா இருந்திருப்பீங்க, அதான் நல்லா தூக்கம் வந்திருக்கும். மேகா சொல்லிதான் நீங்க இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தெரியும், அதான் உடனே புறப்பட்டு வந்துட்டேன். சரி வாங்க சார், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பலாம் என அவனை கைத்தாங்களா இழ வைக்க உதவி புரிந்தான் அசோக். அதற்கு பிறகு சர்வா அசோக்குடன் வீட்டிற்கு புறப்பட்டான், நடக்கப் போகும் விபரீதம் தெரியாமல். அத்தியாயம் 14. சர்வா எந்தவித சேதாரமும் இல்லாமல் முழுதாக வந்து நின்றதைக் கண்டு மேகாவிற்கு ஒரு பக்கம் நிம்மதியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் குழப்பமாகவும் இருந்தது. சர்வா நல்லபடியாகத்தான் இருக்கிறான், அந்த சுஹானா அப்படி என்னதான் செய்தாள் என்ற சந்தேகத்துடன் தான் அன்றைய நாள் கழிந்தது. சர்வாவிற்கு அன்று டீலிங் விஷயமாக பல வேலைகள் இருந்ததால் அவனும் அதில் மூழ்கி போனான். அதற்கு அடுத்த நாள் மேகா அலுவலகத்திற்கு விடுப்பு போட்டிருந்தாள். மாதா மாதம் அவளுக்கு மாதவிலக்கின் போது அதிகளவு வலி எடுப்பதன் காரணமாய் அவள் ஓய்வில்தான் இருப்பாள். இந்த மாதமும் அவளுக்கு வலி அதிகமாக இருந்ததினால் விடுப்பு எடுத்திருந்தாள். சர்வாவும் பெரிதாக எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. சர்வாவிற்கு அன்றைய நாளும் அலுவலகத்திலேயே நேரம் போக மதியத்திற்கு பிறகு சர்வாவிற்கு போன் கால் வந்தது பாஸ்கரிடமிருந்து. அநேகமாக பாஸ்கரிடமிருந்தெல்லாம் போன் வராது. ஏதாவது பேச வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கும்போது பேசிக்கொள்வான். அதனால் என்னவோ ஏதோ என்று சற்று கலக்கத்துடன் தான் அழைப்பை ஏற்றான். பாஸ்கர், what happen? உன் உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? சர்வா எடுத்ததுமே அவன் நலனை பற்றி விசாரிக்க, நான் நல்லா இருக்கேன் சார். விஷயம் என்னன்னா அம்மாவும் தங்கச்சியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க சார். அவன் குரலிலேயே அத்தனை சந்தோஷம் வெளிப்பட்டது. சர்வாவிற்கு இதை நம்ப இயலவில்லை. தன் அம்மா தன்னை காண வந்திருக்கிறார்களா? அதுவும் தன் வீட்டிற்கே. தன் காதில் எதுவும் தவறாக விழுந்து விட்டதா என்ற எண்ணத்தில், பாஸ்கர் நீ இப்ப என்ன சொன்ன என்றான். சார், உங்க அம்மாவும் தங்கச்சியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க, அதான் தகவல் சொல்லலான்னு ஃபோன் பண்ண என்றான் பாஸ்கர். சர்வாவிற்கு சந்தோஷம் தாங்க இயலவில்லை. அவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. உடனே வரேன் பாஸ்கர் என இணைப்பை துண்டித்தான். அந்த நேரம்தான் அசோக் உள் நுழைந்தான். சர்வாவின் முகத்தில் என்றைக்கும் இல்லாமல் இன்று சந்தோஷம் அதிகளவு தாண்டவம் ஆடுவதைக் கண்டு, சார் எனி குட் நியூஸ் என்றான் ஆர்வமாக. எஸ் அசோக், அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதை சொல்லும்போது அவனது முகத்தில் அவ்வளவு பூரிப்பு.
வா, நிஜமாவா சார்? அப்ப நானும் உங்க கூட வரேன் என்றான் அசோக். நான் இருக்க சந்தோஷத்துக்கு என்னால கண்டிப்பா டிரைவ் பண்ண முடியாது. என் கை காலெல்லாம் என்னவோ செய்யுது. நீ வரலன்னு சொன்னாலும் உன்னை இழுத்துட்டு தான் போவேன் என சொல்லிவிட்டு சர்வா முன்னேறி நடக்க சிரித்துவிட்டு அவனை பின்தொடர்ந்து சென்றான் அசோக். வீட்டிற்கு செல்லும் வழியெங்கும் அம்மாவின் புராணத்தை தான் பாடிக்கொண்டு வந்தான் சர்வா. அசோக்கிற்கு தெரியும் சர்வா தன் தாயை எந்த அளவிற்கு மிஸ் பண்ணுகிறான் என்று. மனதில் இருக்கும் வேதனையை பல சமயம் அசோக்கிடம் புலம்பி தீர்த்திருக்கிறான். தன் தாய் தன்னை வெறுக்கும் காரணத்தையும் பகிர்ந்து கொண்டு கண்ணீர் சிந்த பேசி இருக்கிறான். அசோக்கிற்கு அவனை பார்த்து வருத்தப்படதான் முடிந்ததை தவிர உதவி செய்ய முடியவில்லை. இந்த உரிமையில் அவன் தாயிடம் சென்று பேசுவான். ஒரு முறை தன் தாய் வழியாக சர்வாவின் தாய்க்கு பேசி புரிய வைக்கலாம் என்று எண்ணியிருந்தான். அது சர்வாவிற்கு எப்படியோ தெரிந்துவிடவே தன்னால் யாருக்கும் சங்கடமான நிலை வரக்கூடாது, என்னால் ஆரம்பித்த பிரச்சனை என்னால் தான் முடிவடையணும் என உறுதியாக உரைத்துவிட அதற்கு பிறகு அசோக் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் தன் வேண்டுதல்களுடன் சர்வாவை அவன் தாய் புரிந்து கொள்ளணும் என்ற வேண்டுதலையும் மறுக்காமல் வைத்து விடுவான். சர்வாவும் அசோக்கும் வீடு வந்து சேர்ந்தனர். இத்தனை நேரம் உற்சாகமாக தாயை காணப்போகின்ற சந்தோஷத்தில் வீடு வந்து சேர்ந்த சர்வா வீட்டினுள் அடியெடுத்து வைக்க போன நேரம் ஒருவித தயக்கம் ஏற்பட அப்படியே நின்று விட்டான். சார், என்னாச்சு? வாங்க உள்ளே போய் அம்மாவை மீட் பண்ணலாம் அசோக் சொல்ல, அம்மாவுக்கு என் மேல இன்னமும் கோவம் இருக்குமா அசோக் என்றான் முகத்தில் கவலை தெரிய. கோவம் இல்லாததால தானே சார் வீடு வரைக்கும் வந்திருக்காங்க என அசோக் சொல்லிக் கொண்டிருந்த நேரம் சர்வாவின் தாய் வசுந்தரா மகனின் கார் சத்தத்தை கேட்டோ என்னவோ வாசலுக்கே வந்திருந்தார். அவருடன் மிருணாவும் இருந்தாள். அவளும் தன் அண்ணனை கண்டு அப்போது முகம் கொல்லா புன்னகையுடன் தான் நின்று கொண்டிருந்தாள். சர்வாவின் பார்வை தாயின் மீது நிலைத்து நின்றது. வசுந்தராவும் அவனை தான் பார்த்து கொண்டிருந்தார். எப்போதும் தன்னை பார்க்கும் நேரமெல்லாம் முகத்தில் அப்பியிருக்கும் கோபம் அப்போது இல்லை, சாந்தமாகத்தான் இருந்தது. ஆனால் முகத்தில் சிரிப்பும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. சர்வாவிற்கு தெரியும் மிருணாவிற்காகத்தான் அவர் இவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்கிறார் என்று. அவனுக்கு இப்போதிருக்கும் நிலையில் இதுவே போதுமானதாக இருக்கவே வேகமாக அம்மா என்ற அழைப்புடன் அவரை நெருங்க போன நேரம், மிஸ்டர் சர்வானந்த், உங்க மேல புகார் வந்திருக்கு என்று குரலில் திரும்பினான். மீடியாக்காரர்கள் அவன் வீட்டு வாசலில் நிறைந்து நின்றார்கள். நொடி பொழுது நேரத்தில், மிஸ்டர் சர்வானந்த், ஒரு பெண் உங்க மேல குற்றம் சாட்டியுள்ளார். நீங்க அவரை தவறாக பயன்படுத்தி கொண்டதாக கூறியிருக்கிறார் என்றார் கையில் மைக் வைத்திருந்த மீடியாக்காரர்களுள் ஒருவர். அவர் முடித்த மறுகணமே, அவரை நீங்க உங்க தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு ஊரை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தியிருக்கீங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க மிஸ்டர் சர்வானந்த் என்றான் இன்னொருவன். சர்வாவிற்கு எதுவும் புரியவில்லை. திடீரென்று வீட்டிற்குள் நுழைந்து என்னென்னவோ கேள்விகளை அடுக்கவும் அவனுக்கு கோபம்தான் வந்தது. தன் அம்மா முன்னிலையில் அதை வெளிக்காட்டாமல், what nonsense, நீங்க என்ன பேசுறீங்க சற்று காட்டமாகவே கேட்டான் சர்வா.
இந்த போட்டோல இருக்கிறது நீங்க தானே மிஸ்டர் சர்வானந்த் என கேட்டபடி தன் போனில் இருந்த ஒரு புகைப்படத்தை காட்ட அவன் சற்று தடுமாறிதான் போனான். அதில் அவன் ஒரு பெண்ணுடன் இணைந்திருப்பது போல் இருந்தது. மேல் சட்டை இல்லாமல் அவன் அந்த பெண்ணுடன் இருக்கும் நிலை பார்க்கவே முகம் சுழிக்கும் விதமாக இருந்தது. இந்த போட்டோ தான் சோஷியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆகிட்டே இருக்கு. இந்த போட்டோல இருக்கிறது நீங்க தானே தெளிவா தெரியுது. இந்த போட்டோவை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க மிஸ்டர் சர்வானந்த் என்றார் மற்றொரு மீடியாக்காரர். நீங்க ஒரு பிளேபாயா மிஸ்டர் சர்வானந்த்? அவன் பதில் சொல்லாமல் நிற்கவே பலமான கேள்விகளால் அவனை தாக்கினர். ஒரு பெண்ணோட கௌரவம் உங்களுக்கு முக்கியமில்லையா மிஸ்டர் சர்வானந்த்? எங்களுக்கு பதில் சொல்லுங்க என்றார் சிலையாய் நின்றவனிடம். உங்ககிட்ட இருக்க பணத்தை பயன்படுத்தி தானே இவ்வளவு கேவலமான செயலை செய்திருக்கீங்க. இது போல எத்தனை பெண்களை யூஸ் பண்ணியிருக்கீங்க மிஸ்டர் சர்வானந்த்? அந்த பெண் உங்க காதலியா? பதில் சொல்லுங்க மிஸ்டர் சர்வானந்த். எங்க கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல நாங்க விரும்புறோம். இந்த குற்றச்சாட்டு உண்மையா? சென்னை மக்கள் இதை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். நீங்க பெண்களை யூஸ் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம ஊரை விட்டு வெளியேற சொல்லி அவர்களை கட்டாயப்படுத்தியதன் காரணம் என்ன? இது மட்டும்தானா அல்லது இதில் ட்ரக்ஸ் எதுவும் சம்மந்தப்பட்டுள்ளதா? எங்களுக்கு பதில் வேணும் மிஸ்டர் சர்வானந்த். நீங்க உண்மையை சொல்ல வேண்டும் என எதிர்பார்க்கிறோம் என ஆளுக்கொரு கேள்வியாய் மாறி மாறி கேட்டுக்கொண்டே போக சர்வாதான் கதிகலங்கி நின்றான். நிச்சயமாக அவர்களின் கேள்வியின் தாக்கத்தால் அல்ல, தன் தாய் இனி தன்னை எந்தவித கண்ணோட்டத்தில் பார்ப்பார் என்ற பயத்தில் கதி கலங்கி போய் நின்றான். வசுந்தராவோ முகத்தில் கோபம், அதிர்ச்சி, ஆவேசம் என பலவித உணர்ச்சிகளுக்குள் பிடிபட்டு திக்பிரமை பிடித்தது போல் நின்றார். இனி இவர்களின் ஒரு வார்த்தையை கூட தன் அம்மா கேட்கக்கூடாது என்ற நோக்கத்தில், மிருணா, அம்மாவை உள்ள அழைச்சிட்டு போ என்றான் தங்கையிடம். ஏற்றுமதி தொழிலின் இளம் தொழிலதிபரான சர்வானந்தின் தாய் இவர்களா? எந்த ஒரு பிரஸ் மீட்டிங்கின் போதும் தன் தாயை அறிமுகம் செய்திடாத சர்வானந்த் தனக்கு அம்மா இருந்தும் எதற்காக அதை வெளியுலகத்திற்கு காட்டிக்கொள்ளவில்லை என கேமராவின் முன் பேசிய ஒரு பெண் வேகமாக வசுந்தராவின் முன் வந்து நின்றாள், கையில் மைக்குடன். அவளைத் தொடர்ந்து அங்கு நின்ற மற்ற மீடியாக்காரர்களும் வசுந்தராவை சூழ்ந்து கொண்டு கேள்விகளை தொடுக்க ஆரம்பித்திருந்தனர். இத்தனையையும் கரங்களை பிசைந்தபடி பார்வையாளராக இருந்து மட்டும் பார்த்து கொண்டிருந்தாள் மேகா. நீங்க தான் மிஸ்டர் சர்வானந்தின் அம்மாவா? எதற்காக உங்களை பற்றி அவர் வெளியுலகத்திற்கு எதையும் தெரியப்படுத்தவில்லை? மீடியாவில் வர விரும்பாமல் தான் நீங்க மறைவாவே இருந்தீங்களா? உங்க மகன் செய்த காரியத்தை பற்றி நீங்க என்ன சொல்ல வரீங்க? இதை தான் நீங்க அவருக்கு சொல்லி கொடுத்தீங்களா? சர்வாவின் இந்த செயல் பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்க மகனுக்கு இதை தான் நீங்க கற்பித்து கொடுத்தீங்களா? நீங்க அவருக்கு அவ்வளவு இடம் கொடுத்ததால தானே அவர் இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறார். நீங்களும் ஒரு பெண் தானே? உங்க மகன் ஒரு பெண்ணோட வாழ்க்கையில விளையாடி இருக்கிறது உங்களுக்கு சரின்னு படுதா? உங்களுக்கு அந்த பெண்ணை தெரியுமா? உங்களுக்கு தெரிந்துதான் அவர் அந்த பெண்ணுடன் பழக்கம் வைத்துக் கொண்டாரா? உங்களால் ஏழைகளுக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும் என்று நாங்கள் பயப்படுகிறோம் என சரமாரியாக கேள்விகளால் அவரை தாக்க சர்வாவும் அசோக்கும் மீடியாக்காரர்களை அப்புறப்படுத்த முயன்று கொண்டிருந்தனர். ஆனால் அவர்களோ இடத்தை விட்டு அசையவே இல்லை. உங்க கணவரும் இப்படிதான் இருந்தாரா?
இதையெல்லாம் மிஸ்டர் சர்வானந்த் தன் தந்தையிடமிருந்துதான் கற்றுக்கொண்டாரா என்று இந்த கேள்வியை ஒருவன் கேட்டதும் வசுந்தராவின் நெஞ்சில் ஏதோ வந்து தாக்கியது போல் இருந்தது. சர்வாவிற்கு அடக்கப்படாத கோபம் எழ பேசியவனின் சட்டையை கொத்தாக பிடித்தவன், ராஸ்கல், உன்னை கொன்னுடு வேண்டாம். நான் நினைச்ச உன்னையும் உன்னோட சேனலையும் இல்லாம பண்ண முடியும். இனி ஒரு கேள்வி வந்தது என அவன் மிரட்டி கொண்டிருந்த சமயம் அவனின் தாய் வசுந்தரா அதிர்ச்சியின் தாக்கத்தால் மயங்கி சரிந்தார். இதை எவரும் எதிர்பார்க்கவில்லை. அம்மா என்ற அலறலுடன் தாயை தாங்கினான் சர்வா. மெரினா கண்ணீரில் கரைந்தாள். வசுந்தரா உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை மேற்கொண்டனர். மிருணாவை சமாதானப்படுத்தவே சர்வாவிற்கு பெரும் போராட்டமாக இருந்தது. சிகிச்சை முடித்த மருத்துவரும் வெளிவந்தார். அவரிடம் வேகமாக ஓடினர் அண்ணனும் தங்கையும். பயப்படுறதுக்கு ஒண்ணுமில்ல மிஸ்டர், அவங்க டென்ஷன் ஆகாம பாத்துக்கோங்க, ஏன்னா வந்தது மைல்டு அட்டாக் மருத்துவர் கூறியதும் இருவரின் முகத்திலும் அதிர்ச்சி ரேகைகள். டாக்டர், என்ன சொல்றீங்க? அம்மா இப்போ எப்படி இருக்காங்க என்றான் சர்வா படபடப்பில். மிருணா ஓவென்று அழ ஆரம்பித்து விட்டாள். நான் தான் சொன்னேனே மிஸ்டர் சர்வா, பயப்படுறதுக்கு பெருசா எதுவும் இல்லை. She is fine. உங்க ஃபேமிலியில ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். அதிர்ச்சிகரமான விஷயத்தை கேள்விப்பட்டிருக்காங்க. அதான் நேராக இதயத்தை மைல்டா தாக்கியிருக்கு. அவங்க காதிற்கு இனி ஷாக்கிங் நியூஸ் போகாதபடி பார்த்துக்கோங்க. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடலாம் என சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டார். தன் அம்மாவின் நிலையும் தங்கையின் கதறலும் சர்வாவின் கோபத்தை உச்சக்கட்டத்திற்கு கொண்டு சென்றது. தவறு செய்யாத தன்னை இதில் மாட்டிவிட்டது யார் என்பதை வெறியுடன் ஆராய முற்பட்டான். இது எப்படி நடந்தது? யார் இதை செய்தார்கள்? உடனே எனக்கு எல்லா தகவலும் வந்தாகணும் என அசோக்கிற்கு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டது. அசோக்கும் இதை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற உறுதியுடன் சிறு தலையசைப்பில் விடை பெற்றான் தகவல்களை சேகரிக்க.